கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற பரிசுத்த நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன், சமாதானத்தை கூறுகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, வேதம் எவ்வாறு சொல்லுகிறது? உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா. அநேகர் கர்த்தரை நம்புறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் நம்முடைய வாழ்க்கையில நம்பி வாழ்றோம், நம்பி செயல்படுறோம், நம்பி ஒரு காரியத்தை செய்கிறோம். ஆனாலும் அந்த காரியம் நம்முடைய வாழ்க்கையில சக்சஸ் ஆகலையே அப்படின்னு சொல்லி நாம ஃபீல் பண்றோம், புலம்புறோம். அல்லேலூயா. ஆனா வேதம் என்ன சொல்லுது நமக்கு? கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு. அல்லேலூயா. நம் கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்கிறோம், ரொம்ப சந்தோஷம். ஆனா கர்த்தர் விரும்புகிற நம்பிக்கை நம்முடைய வழியை அவருக்கு என்ன செய்யணுமா? ஒப்பு கொடுத்துடணும். அல்லேலூயா. நாம தேவனுக்கு ஒப்பு கொடுத்து வாழும்போது, தேவனுக்கு ஒப்பு கொடுத்து வாழ்ந்து அவரை நம்பும்போது நம்முடைய காரியத்தை அவர் வாய்க்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய காரியத்தை அவர் வாய்க்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். இதுவரைக்கும் உங்க காரியம் வாய்க்கல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ, கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ, புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்களோ, இன்றைக்கு நீங்க உங்க வழியை கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்க. அல்லேலூயா. நீங்கள் தேவனுடைய வழியில நடக்க உங்களை ஒப்பு கொடுங்க. நீங்கள் உங்கள் வழியை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் நாம் நம்புகிற தேவனாகிய கர்த்தர் நம்முடைய காரியங்கள் எல்லாம் வாய்க்க செய்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் வாய்க்க செய்கிற தேவன். ஆனா ஒரு காரியமும் வாய்க்கலையே அப்படின்னு சொல்லி நம்ம புலம்புறோம். காரணம் என்ன? நம்முடைய வழியை கர்த்தருக்கு நாம் ஒப்பு கொடாதபடியினால். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளிலிருந்து நம்முடைய வழியை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம். கர்த்தருடைய வழியில நாம நடப்போம். வேத வசனத்தின் வழியில நாம நடப்போம். தேவனுக்கு பிரியமான வழியில நாம நடப்போம். தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்ற பிள்ளைகளை நாம் நடப்போம். வேத வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்க நம்ம ஒப்பு கொடுப்போம். அப்பொழுது கர்த்தர் நம்முடைய காரியங்கள் எல்லாம் வாய்க்க செய்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா.
உங்கள் காரியங்கள் எதுவாயிருந்தாலும், எப்படிப்பட்ட காரியமாயிருந்தாலும், நீங்கள் உங்கள் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாய் இருந்து செயல்படும் போது, அவர் மேல் நம்பிக்கையாய் இருந்து வாழும்போது, அவர் மேல் நம்பிக்கையாய் இருந்து காரியங்களை செய்யும் போது கர்த்தர் அதை வாய்க்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். எந்த ஒரு சக்தியாலும் எந்த ஒரு நபராலும் அந்த காரியத்தை தடை பண்ண முடியாது. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் உங்கள் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையா இருந்து நாம வாழும்போது கர்த்தர் நமக்கு இந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அநேகர் கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்கிறார்கள், ஆனாலும் தங்கள் வழியை அவருக்கு ஒப்பு கொடுப்பதில்லை. இன்றைக்கு வேதம் சொல்லுகிறது, உங்கள் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையா இருங்கள் என்று சொல்லி, இன்றையிலிருந்து நாம் நம்முடைய வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாய் இருந்து வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்முடைய காரியங்களை வாய்க்க செய்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை நாம் ஜெபிப்போமா? எங்கள் தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இதுவரைக்கும் நாங்கள் ஏனோ தானோ என்று எங்களுடைய வழியில் நடந்தோம். இன்றிலிருந்து நாங்கள் உம்முடைய வழியில் நடந்து கர்த்தாவே, எங்கள் வழியை உமக்கு ஒப்பு கொடுத்து உம்மை நம்பிக்கையாயிருந்து வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீர் எங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுகிற தெய்வன். எங்கள் வழியை முற்றிலும் உமக்கு ஒப்பு கொடுத்து உம்மை நம்பிக்கையாயிருந்து வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். அந்த கிருபைகளை எல்லாம் எங்களுக்கு தந்து எங்களை ஆசீர்வதித்து நடத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.